சீரகத்தின் நன்மைகள். ஒன்று. ஜீரணத்தை மேம்படுத்தும். சீரகம் குடல்வலி, வாயு, அஜீரணம், வயிற்றுப்போக்கு போன்றவற்றை குறைக்க உதவும். சீரகத்தில் உள்ள தாய்மோல் ஜீரண ரசங்களை அதிகரிக்கிறது. இரண்டு. உடல் சூட்டை குறைக்கும். சீரகத்தை தண்ணீரில் காய்ச்சி குடித்தால் உடல் உஷ்ணம் குறையும். கோடை காலத்தில் இது மிக உதவியாகும். மூன்று. இரத்தச்சோகை குறைய உதவும். சீரகத்தில் இரும்பு சத்து அதிகமாக உள்ளது. இரத்த ஹீமோகுளோபின் அளவை உயர்த்த உதவுகிறது. நான்கு. உடல் எடை குறைய உதவும். சீரக தண்ணீர் கொழுப்பை கரைக்க உதவும். மெட்டாபோலிசம் அதிகரிக்கும். ஐந்து. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். சீரகத்தில் உள்ள ஆண்டி ஆக்சிடென்ட்ஸ் உடலை நோய்களிலிருந்து பாதுகாக்கும். ஆறு. சர்க்கரை நோயாளிகளுக்கு பயனுள்ளதாகும். இரத்தத்தில் உள்ள இன்சுலின் அளவை கட்டுப்படுத்த சீரகம் உதவலாம். ஏழு. வயிற்று வீக்கம் மற்றும் வாயு குறைக்கும். சீரகம் குடல் பலகாரங்களில் உள்ள வாயுவை குறைத்து வசதியாக மாற்றும். எட்டு. தோல் மற்றும் முடி நலத்திற்கு சீரக தண்ணீர் பிம்பிள், கரும்புள்ளி, முடி கொட்டுதல் குறைய உதவுகிறது. ஒன்பது. பாலூட்டும் தாய்மார்களுக்கு உதவும். சீரகம் பால் உற்பத்தியை அதிகரிக்க உதவுவதாக ஆய்வுகள் கூறுகின்றன. பத்து. குளிர், இருமல் குறைக்கும். சீரகம் நீராவி கஷாயம் செய்து குடித்தால் குளிர், தொண்டை வலி, இருமல் குறையும்.